சட்டி போட்டு இப்போ ஊருக்கு போறியா? ஊருக்கு அம்மா போகிற? நூறு, ம் இரநூறு. நீ ஊருக்கு வர்றியா இல்லையா? ஊருக்கு வரலையா? எந்த ஊருக்கு போவோம்? சென்னைக்கு போவோமா? ரெட்டி வெட்டி போவோமா? எந்த ஊருக்குமா போவோம்? மும்பை. மும்பைக்கா? மும்பைக்கு போவோமா? தாத்தாவை கூப்பிட்டு போவோண்ணே. அக்கா ஊருக்கு போவோமா? மௌரி அக்கா ஊருக்கு போவோமா? பலா மௌரி அக்கா போய் பார்த்துட்டு வருவோமா? ம் பொங்கலுக்கு போவோமா? தீபாவளிக்கு போவோமா? பொங்கலுக்கு போவோமா? பொங்கலுக்கா? அம்மாவை கூப்பிட்டு போவோமா? பாலாக்குட்டியே அம்மாவை கூப்பிட்டு போவோமா? வேண்டாமா? அம்மா வேணாமா? அம்மா வேணாமா? அம்மா கூப்பிட்டு போக வேணாமா? கூப்பிட்டு போகணுமா? அவு அவுனா இப்போ பேசு. என்ன பொம்மையை தூக்கி போட்டுருவேன். பொம்மைக்கு இப்போ அடி விழுந்துச்சு பார்த்தல? பொம்மைக்கு அடி விழுந்துச்சு இப்போ பார்த்தல? பொம்மையை அடிக்கவா? பொம்மையை அடிப்புமா? பொம்மை எங்க? பாலா பொம்மை எங்கம்மா? பொம்மை எங்க? பொம்மை எங்க? அம்மாக்கிட்ட கேளு, என்ன பண்ணுறா கேளு. பாலா அம்மா என்னம்மா பண்ணுது?
பாலாக்கு தூக்கம் வந்துருச்சு இல்லையா? தாத்தாட்ட பேசுமா பாலாக்குட்டியா? ஹலோ, தாத்தாட்ட பேசுவோமா? நம்ம ஃபோன் போடுவோமா? ஆ, தாத்தாவுக்கு ஃபோன் போடுவோமா? தாத்தா என்ன பண்ணுறாரு பார்ப்போம். பாலாக்குட்டியா, தாத்தாவுக்கு ஃபோன் போடுவோமா? வேண்டாமா? ஃபோன் போட்டு தரட்டா? வீடியோ காலிங் பேசுவோம், சரியா? தாத்தாவுக்கு ஃபோன் போடவா? ஃபோன் போடுவோமா? வீடியோ காலிங் பேசுவோம். ஆ, வேண்டாமா? ஆ, பாதி ட்ரெஸ்ஸு தான் இருக்கு பாப்பாவுக்கு, பாதி ட்ரெஸ்ஸு தான் இருக்கு. பாதி ட்ரெஸ்ஸு எங்க? பொம்மையை கொடுத்துட்டியா பாலா? பாதி ட்ரெஸ்ஸு தான் இருக்கு. குருவி யாரு குருவி இது பாலா? குருவியை, இந்த குருவியை பிடிப்புமா இத? பாலா குருவியா இது? பாலா குருவியா? பாலா குருவியா? பாலா குருவி அடிப்புமா? குருவி அடிங்க ஃபஸ்ட்டு. இந்த குருவி அப்பா எடுத்துக்கிட்டா? இது யாருது? உனக்கு குருவி கிடையாது, அம்மாவுக்கு தான் குருவி. போ, உனக்கு கிடையாது, உனக்கு நான் கொடுக்க மாட்டேன். பொம் பொம்மையும் வச்சுக்கிறேன், குருவியும் வச்சுக்கிறேன். அப்போ அம்மாவுக்கு வேணும்ல? நான் எடுக்க போகிறேன்ப்பா, நான் எடுத்துருவேன். நான் தான் பாலா குருவியை கழட்ட போகிறேன். கழட்டுங்க, அம்மாவுக்கு தான் இந்த குருவி. கலட்டு கலட்டு குருவியை கலட்டுங்க.
உனக்கு எதுக்கு குருவி? உனக்கு எதுக்கு குருவி? குருவி வேணுமாக்கா? இந்த குருவி எடுங்க, எடு எடு எடுத்துருங்க, நான் எடுத்துக்கிறேன். பாலாக்கு கிடையாது. பாலா குருவி எங்கே இருக்குது இதில்? இதில் பாலா குருவி எது இதில்? பாலா குருவி ஊருக்கு போயிருச்சா? ஊருக்கு போயிருக்கேன். எந்த ஊருக்கு போயிருக்கு? எந்த ஊருக்கு போயிருக்கு பாலா குருவி?